வணக்கம். சமூக வலைத்தளங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா diwakar வெளியேற்றம் அன்ஃபேர் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இது அன்ஃபேரா இல்லையா அப்படிங்கிறத தாண்டி திவாகரோட செயல்பாடுகள் ஒன்று இருக்குல்ல, அது பிக் பாஸே முகம் சுளிக்க வச்சிருச்சு. பல தடவை வந்து விஜய் சேதுபதி சொல்லிகிட்டே இருந்தார், நீங்கள் அங்கே ரீல்ஸ் பண்ண மட்டும் போலங்க, போட்டி விளையாட போயிருக்கீங்க, பிக் பாஸ் கொடுக்குற போட்டிகளில் கலந்துக்கங்க அப்படின்னா அவர் கொடுக்குற போட்டியிலையும் கலந்துக்க மாட்டேங்கிறார். கேமரா முன்னாடி வந்து ஜூம் வாங்க ஜூம் வாங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு நடிப்பை காட்ட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு நடிப்பை போடுறாரு. அப்போயே தெரிஞ்சு போச்சு, கேமரா அவர் சைடுலேருந்து திரும்பும் போதே தெரிஞ்சிருச்சு இந்த வாரம் அவர் எலிமினேஷன் அப்படின்னு சொல்லி. நீ வீட்டில் போய் நீ ஏதோ ஒன்று பண்ணிக்க, ஏதோ ஒன்று உன் செல்ஃபோனில் வச்சு வீடியோ எடுத்து ரெக்கார்ட் பண்ணி நீ அதை வெளியிட்டுக்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அப்படியே கிளம்பு அப்படிங்கிற மாதிரி தான் அந்த இது இருந்தது. ஆனால் ஓட்டு லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா diwakar பெருசாக வந்து கடைசியில் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது. ஏன்னா அவருக்கு ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களாம் ஓட்டு போட்டிருப்பாங்க. அரோரா கடந்த முறையெல்லாம் லீஸ்டில் இருந்தது. அதே போல் பார்த்திங்கன்னா ரம்யா அவங்களுமே வந்து ரொம்ப லீஸ்டில் தான் இருக்கிறாங்க. இப்படி நிறைய பேர் லீஸ்டில் இருந்தாங்க. ஆனால் diwakar வந்து கம்பல்சரி வந்து RED CARD கொடுத்து தூக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. காரணம் வந்து அவர் வந்து தற்பெருமை அதிகம், ஜாதி பெருமை அதிகம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இது பண்ணாங்க. மற்ற போட்டியாளர்கள் எல்லாத்துட்டையுமே வந்து தராதரம் இல்லையா, நான் படித்த படிப்பு என்ன, நான் அதனால் அடங்கி போகிறேன் அடக்கி போகிறேன் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார். என்னுடைய தகுதிக்கும் தராதரத்துக்கும் நீங்கள்லாம் ஒரு ஆளே கிடையாது தெரியுமில்ல, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நீலாம் சீப்பானவன்டா அப்படிங்கிறது, கரிமூஞ்சிங்கிறது, கறி சட்டிக்குள்ளே சோத்தை போட்டு பிசைஞ்சு தின்னது அப்படின்னு சொல்லி சொல்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்தது. அதுவும் வினோத் காணா பாடல் பாடினான்னா அது ஏதோ ஒரு அசிங்கமான பாட்டு அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிக்க ஆரம்பித்தார். இந்த திவாகரோட பேச்சு நடவடிக்கை இது எதுவுமே பிடிக்கல. ஆனால் கானா வினோத் வந்து அந்த மாதிரி கிடையாது. கானா வினோத் வந்து அவர்கிட்ட வந்து எப்பயுமே கரெக்டாக தான் பேசுகிறாரு, கரெக்டாக தான் செயல்படுறாரு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பாடி சைன் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வேறு என்ன பண்ணுறது, அதை வச்சு தான் ஒரு காமெடி உருவாக்க முடியும்னா அந்த காமெடி உருவாக்கணும், அப்படி தான் உருவாக்கிட்டு இருந்தார். அதையும் வந்து அவர் மனசு பாதிக்கப்படக்கூடாத அளவுக்கு கொச்சையெல்லாம் காமெடி பண்ணலை. ஆனால் diwakar வந்து கொச்சையாக தான் பேசினார். பேசினது செருப்பால் அடிப்பேங்கிறது, கீழ்த்தரமானவன்கிறது, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பார்க்கும்போது எப்படியாவது அவருக்கு RED CARD கொடுத்து வெளியே அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொன்னாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கடைசியாக அரோரா கூட பேசும்போது கூட ஒரு விஷயத்த வந்து தெளிவாக சொல்லியிருந்தாங்க. அவர் வந்து செயல்பாடுகள் தப்பாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் காதல் காதல் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டென்ட்டை மட்டுமே வச்சுட்டு இது பண்ணுறாரு, வேறு எதுவுமே அவருக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அரோரா பக்கத்தில் உட்காந்துட்டு மோந்து பார்த்துட்டு, அரோரா மணக்குது அப்படியே, பார்வதி நீ கூட உட்காந்து மோந்து பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது. அப்புறமா பெண்களை கையை பிடிச்சிக்கிறது, மடியில் சாஞ்சிக்கிறது, அக்கா தங்கச்சி உறவு, அண்ணன் தங்கச்சி உறவு யா அப்படின்னு சொன்னால் கூட இல்லை இல்லை அதெல்லாம் வேணாம், நம்ம லவ் பண்ணுவோம், காதலிப்போம், கல்யாணம் பண்ணிக்குவோம், பிள்ளை குட்டி பெற்றுக்குவோம் அப்படின்னு பார்வதிகிட்ட வந்து பேசுகிறது. கடைசியாக பார்வதியெலாம் பயங்கர எமோஷனலாக அழுவெல்லாம் ஆரம்பிச்சுது. இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. தெரியும் பார்வதிக்கு எப்படியா இருந்தாலுமே வந்து நம்ம அப்படியே சென்டிமெண்ட்டில் கூட்டு போய் ஒவ்வொரு ஆளாக காலி பண்ணிட்டு தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இவருக்கு வந்து என்னென்னா கடைசி நேரத்தில் தன்னைத்தானே ஒரு வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்னு இவரே சொல்லிக்கிறாரு. வாட்டர்மெலன் ஸ்டார்னு இவரே வச்சுக்கிறாரு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கடைசியாக பேசின ஒரு விஷயம் இருக்குல்ல கேமரா முன்னாடி, அது ரொம்ப இதாக இருந்துச்சு. எல்லாமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரஜினிக்கு வயசாயிருச்சு, இவர் சொல்கிறது கேமரா முன்னாடி, ரஜினிக்கு வயசாயிருச்சு, விஜய் அரசியலுக்கு போயிட்டார், அஜித் ரேஸுக்கு போயிட்டார், விஜய் சேதுபதி பிக் பாஸ் போயிட்டார், இனிமேல் வந்து தமிழ் சினிமாவை காப்பாற்ற போகிறது இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் தான் அப்படின்னு சொல்லி பேசினது. இதெல்லாம் பார்த்தோன்னா என்ன இப்படி ஒரு பைத்தியக்காரனெல்லாம் உள்ளே விட்ருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பித்தாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும், விஜய் சேதுபதிகிட்ட கடைசியாக வந்து வரும்போது கூட என்ன சொல்கிறாரு, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க சார் என்கிட்ட, விஜய் சேதுபதியோட பாடி லாங்குவேஜ் அப்படியே உனக்கு வருது அப்படின்னு சொன்னோன்னா விஜய் சேதுபதியே கொஞ்சம் நேரத்தில் வெகப்பட்டார், டேய் ஏன்டா அப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. ஆனால் மக்கள் பெரும்பாலும் எதிர்பார்த்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. எதுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும்? அவர் பேசினார், அவர் வந்து ஓட்டில் நாமினேஷனில் வர வச்சாங்க, வந்தார். அவர் 60 நாள் இருப்பேன்னு நினச்சாரு, 42 நாள் அதுவே அதிகபட்சம் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் அதை எடுத்துகிட்டு போயிட்டார். பெருசாக ஒன்றும் அவர் ஒன்றும் அதை பாதிக்கல. அவர் 10 நாள் 15 நாள் அவர் உள்ளே வரும்போதே ஏன் இவர் கொண்டாந்தாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி தான் இருந்தது. 10 நாள் இருப்பாரா, ஒரு 2 வாரம் இருப்பாரா, 14 நாள் இருப்பாரா, அதுக்கப்புறமா இருக்க மாட்டாருன்னு நினச்சாங்க. 42 நாள் வரைக்கும் இருந்துட்டார். இந்த தற்பெருமை பேசியே இருக்க முடியும் அப்படிங்கிறதையும் நிரூபிச்சிட்டார். ஆனால் இப்போ ரெட் கார்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஏன் கொடுக்கல திவாகருக்கு அப்படிங்கிற கொஸ்டின் தான் இப்போ எல்லாமே ரைஸ் பண்ணுறாங்க. ரெட் கார்டு ஏன் கொடுக்கணும் அப்படிங்கிறத தாண்டி, இல்லை அவர் அடுத்தவங்களை மட்டம் தட்டி பேசுகிறாரு, தான் படித்ததுங்கிறாரு, என்ன படிச்சா படித்தார் இவர், அதை தாண்டி எல்லாத்தையும் மற்றவங்கள மட்டமாக பேசுகிறாரு, தராதரம் பற்றி பேசுகிறாரு, இதெல்லாம் வந்து தப்பு இல்லையா அப்படிங்கிற மாதிரி இருந்தார். ரெட் கார்டு கொடுத்தாங்க அப்படின்னா விஜய் டிவிலேருந்து ரெட் கார்டு கொடுக்கப்பட்டுச்சுன்னா விஜய் டிவியில் எந்த நிகழ்ச்சியிலுமே அவங்க கலந்துக்கவே முடியாது, கூப்பிடவே மாட்டாங்க. ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புனா அது அந்த பிரதீப்புக்கெல்லாம் அப்படி தான் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புனதுனால பார்த்தீங்கன்னா அவரெல்லாம் எந்த நிகழ்ச்சிக்குமே கூப்பிட்றதே கிடையாது. அதுபோல் திவாகருக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்தாங்க அப்படின்னா விஜய் டிவியில் நடத்துகிற எந்த நிகழ்ச்சிக்குமே அவர் கூப்பிட முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. ஆனால் விஜய் டிவி வந்து திவாகரை வச்சு ஏதோ ஒரு ரியாலிட்டி ஷோ ஏதாவது ஒரு ஷோவுக்கு வர சொல்லி ஒரு காமெடி பீஸாக வச்சுட்டு அவர் செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதனால தான் ரெட் கார்டு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிட்டாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களை திவாகரை உள்ளே இருக்கக்கூடாது, திவாகர்னால கேம் கெடுது, diwakar பெருசாக கண்டென்ட் கொடுக்க மாட்டேங்கிறாரு, அவர் இதை வந்து நாங்கள் நடிப்பை பார்க்குறதுக்கு நான் தான் நாங்கள் இருக்கிறோமா, என்ன நடிக்கிறாரு அவர், எப்போ பார்த்தாலும் நடிப்பார், கண் நடிப்பு கிறுக்கன்ட்டு, இதெல்லாம் வந்து தேவையாது எங்களுக்கு. சும்மா ஒரு மணி நேரம் நாங்கள் பார்க்குறோம், இந்த ஒரு மணி நேரமும் நீங்கள் வந்து டார்ச்சர் கொடுத்தீங்கன்னா அது எங்களால் ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா திவாகரை வந்து நேற்று ரொம்ப வலுக்கட்டாயமாக பிடிச்சி வெளியேற்றிட்டாங்க. சரி, வலுக்கட்டாயமாக நீங்கள் வெளியேற்றிட்டீங்க, இனிமேல் எப்படி கானா வினோத்துக்கு diwakar இல்லாமல் செயல்பட முடியுமா? கானா வினோத்து யாரை வச்சு காமெடி பண்ணுவார்? யாரை வச்சு காமெடி பண்ணாலுமே அது வந்து கண்டிப்பாக என்ன ஆகும், diwakar மாதிரி இருக்க மாட்டாங்க, அடிதடி சண்டைக்கு தான் வரும். திவாகராவது கொஞ்சம் அப்படி பேசுவாரே தவிர மற்றபடி வந்து பெருசாக கானா வினோத்திட்ட எதிர்த்து பேச மாட்டார், சண்டை போட மாட்டார். ஆனால் இவர் கானா வினோத்தோட கிண்டல் நையாண்டி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு உள்ளர்த்தத்தோடு இருக்கும், ரொம்ப ஊண்டிங்காக இருக்கும். ஆனால் அது உள்ள ஆழமாக இது பண்ணி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எஃப்ஜே கூட ஒரு விஷயத்த சொன்னார். எஃப்ஜே, கனி, diwakar 3 பேருமே ஜெயிலுக்குள்ளே போன பிறகு இவர் விடுற கொரட்டையில் விடிய விடிய தூங்காமல் இருந்திருக்கிறார் எஃப்ஜே. ஆனால் வந்து இவர் வந்து என்ன சொல்கிறாரு, கனி அக்காவும் எஃப்ஜேயும் வந்து கொரட்டை விட்டு என்னை தூக்கமே விடலை அப்படின்னு சொன்னாங்க. மறுநாள் ஃபுல்லாக எஃப்ஜேக்கு தூக்கம்தான், எந்திரிக்கவே முடியல. எவ்வளவோ நாய் கத்திருச்சு, ஆனால் முடியல. ஆனால் பிக் பாஸே கூப்பிட்டு அவர் வந்து சொன்னார், இது மாதிரி வந்து எஃப்ஜே நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் நின்றுக்கிட்டு தான் இருக்கணும், உட்காரக்கூடாது, சாப்பிடும்போது கூட உட்காரக்கூடாது, பார்த்துக்கங்க, நான் சொல்கிற வரைக்கும் நீ நின்றுக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னார். லைட் ஆஃப் பண்ணுற வரைக்கும் நைட்டு அது வரைக்குமே வந்து கேமுக்கு எல்லாமே விளாண்டாரு. சாப்பிடும்போது கூட நின்றுட்டு சாப்பிட்டாரு. காரணம் என்னென்னா, முதல் நாள் நைட்டு ஜெயிலில் diwakar கூட உட்காந்து நைட்டு தூங்குனது தான், தூங்கவே முடியல. அந்த அளவுக்கு கொரட்டை விட்டா எப்படி மனுஷன் தூங்க முடியும்? ஆனால் மறுநாள் வந்து இவர் வந்து என்னென்னா, அவங்கனால இவருக்கு தூக்கம் போச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது பிக் பாஸும் வந்து சரி இனிமேல் இவர் வச்சுட்டு ஒன்றும் செய்ய முடியாது, இனிமேல் போட்டி கடுமையாக இருக்கும், ரெண்டாவது இவர்னால முடியாது, சும்மா இவர் ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு உள்ளே உட்காந்துருக்க முடியாது, போட்டி கடுமையாகும்போது கண்டிப்பாக வந்து இவர் அதில் செயல்பட மாட்டார், போட்டியில் கலந்துக்க மாட்டார், அப்படிங்கிறனால அவர் வெளியேற்றுறது நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அரோராவும் சரி ரம்யாவும் சரி இந்த வாரம் எலிமினேட் ஆகக்கூடிய அளவுக்கு இருந்தாங்க. கனி இந்த 3 பேரில் ஒருத்தவங்க கண்டிப்பாக வெளியேறதுக்கான வாய்ப்புகள் இருந்து அவங்க தான் லீஸ்டில் இருந்தாங்க. 4வது 5வது இடத்துல தான் வந்து diwakar இருந்தார். திவாகருக்கு மேலே அதிகபட்சமான புகார்கள் போகுது, இதனால வந்து பிக் பாஸ் பேர் கெடுது. ஏற்கனவே பிக் பாஸில் வந்து பார்த்திங்கன்னா என்னங்க இவ்வளோ ஆபாசமாக இருக்குது அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். ரெண்டாவது அரோரா சொன்ன அந்த விஷயத்துக்கு இது அரோரா வந்து எனக்கு ஆபாச குறியீடு காட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கிளப்பி விட்டு அதை பார்வதிகிட்ட சொல்லி பார்வதி அதை பெருசாக்கி அது பஞ்சாயத்தாகி அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறதுக்குள்ள ஐயோ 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 பெரிய விஷயமா போச்சு இது சேதுபதிக்கு. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஆனால் RED CARD கொடுத்து வெளியேற்றிருந்தால் நல்லது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் RED CARD கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா திவாகரை வச்சு வாட்டர்மெலன் ஸ்டாரை வச்சு நிறைய கண்டென்ட் எடுக்கணும் அப்படிங்கிறதுனால அவரை வந்து நிறைய நிகழ்ச்சிகளை கொண்டு வர போகிறாங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா குக்கு வித் கோமாளிக்கு வருவார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரியாலிட்டி ஷோஸ் நிறைய இந்த இதெல்லாம் இருக்குல்ல, அந்த ஷோக்கெல்லாம் கொண்டு வராங்க. பிரியங்கா நடத்துகிறது, மாகாப்பா நடத்துகிறது, அதுக்கெல்லாம் கூட்டிகிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம். அதனால தான் RED CARD கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.